வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னா வெங்காய killu vadagam எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இல்லை வெங்காய வாசனையோட அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வடகத்துக்குள்ள மாவு எடுத்திருக்கேன். அதாவது 1 கிலோ பச்சரிசி, 150 கிராம் ஜவ்வரிசி. அரிசியை மட்டும் நல்லா கழுவிட்டு உடனே தண்ணியை வடிச்சிட்டு வெயிலில் நல்லா மொறுமொறுன்னு காய விட்டு ஜவ்வரிசியும் அரிசியும் மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த மாவுலேருந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் எடுத்தோம்னா அதே டம்ளரில் நல்லா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மாவில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து killu vadagam தான் பண்ண போகிறோம். அதனால மாவு கெட்டியாக வேணும். அதுக்காக தண்ணியோட அளவு வந்து நான் கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கெட்டியாக கரைச்சிக்கலாம். கையிலே நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ இந்த தண்ணியில் ஒரு 4 பச்சை மிளகாயை நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து இன்னும் கொதிக்க ஆரம்பிக்கலை, சூடாக தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொதல் 1.5 டம்ளர் ஊற்றினேன். அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் ஊற்றி இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம இப்படியே இந்த தண்ணியில் வந்து கரைச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து கெட்டியாயிரும், அங்கங்கே அப்படியே கெட்டியாயிரும். அதனால் இந்த மாதிரி இளம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து மாவை சேர்த்துருங்க. சூடு வந்து இருக்கக்கூடாது, அப்போ தான் நல்லா கரைஞ்சிரும். சூடு ஏற ஏற நம்ம கிளறும் போது நல்லா கெட்டியாக வந்துடும். இதில் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இந்த மாவில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மொத்தம் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் ஒரு டம்ளருக்கு. மாவை சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா கை விடாமல் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கட்டி தட்டாது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கெட்டி ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப அப்படியே அடி பிடிக்கும். அதனால நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். மாவு வந்து நல்லா அப்படியே ஷைனிங்காக பளபளன்னு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அமர்த்திடலாம். இது இப்போ இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா கிள்ளி வைக்கிற அளவுக்கு நல்லா கெட்டியாயிரும். தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது.
இதுவும் பார்த்திங்கன்னா மொத்தமாக நீங்கள் போட்டு கிண்டுனீங்கன்னா உங்களுக்கு கிளறதுக்கு சிரமமாக இருக்கும். ஒவ்வொரு டம்ளராக பண்ணிங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு டைமும் மிச்சமாகும், கிளறதும் ஈஸியாக இருக்கும். நிறைய போட்டோம்னா ரொம்ப நேரம் ஆகும், கிள்ளி வைக்கிறதுக்கே பொறுமை இருக்காது. அது மாதிரி கிளறதுக்கும் பார்த்திங்கன்னா கை வலிக்கும். அதனால் ஒவ்வொரு டம்ளர், ஒரு டம்ளர் இல்லை 2 டம்ளர் தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. நல்லா அப்படியே பள்ள பள்ளன்னு வருது. நீங்கள் வந்து ஈர தண்ணியில் வந்து கையை தொட்டுட்டு இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டக்கூடாது. தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கையில் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ஷைனிங்காக பளபளன்னு வந்த உடனே அமர்த்திடணும். வந்து அமர்த்திடலாம். அந்த சூட்லேயே இருக்கட்டும் அப்படியே. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபேனுக்கு அடியில் விட்டு நல்லா ஆற விட்டுடலாம். நம்ம செஞ்சு வச்ச மாவு வந்து நல்லா அப்படியே கெட்டியாயிருச்சு. இப்போ வந்து கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கிள்ளி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு தாம்பலத்தில் எல்லாத்தையுமே கிள்ளி எடுத்து வச்சுட்டேன். இது நல்லா வெயிலில் காய வைக்கணும். இது நல்லா காயறதுக்கு 3 நாள் ஆகும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட vadagam வந்து நல்லா காஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு சலசலன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த அளவுக்கு காய விட்டோம்னா தான் நல்லா பொரியும். இப்போ நம்ம இதை பொரிச்சு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துடலாம். எண்ணெயோட சூடு வந்து கரெக்டாக இருக்கணும். ரொம்ப இருந்துச்சுன்னா உங்களுக்கு சட்டுன்னு கருகி போயிடும். அவ்வளோதான், சூப்பராக பொரிஞ்சிருச்சு வருங்க. எடுத்துடலாம். பொரியையில் நல்லா அந்த வெங்காய வாசனையோட சூப்பராக இருக்கும். ஸோ அருமையான வெங்காய vadagam நம்ம வீட்டிலே சூப்பராக தயாராகிருச்சு. இப்போ பாருங்கள், வெங்காய killu vadagam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னா Beetroot vadagam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா இது ஊறிடுச்சு. உங்களுக்கு வந்து ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து அதில் ஊற்றிடுங்க. அட்லீஸ்ட் 1 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஊறிடும். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். ஜவ்வரிசி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சமாக எடுத்துட்டு இப்போ மிக்சியில் சேர்த்துருக்கேன். பூராத்தையும் சேர்த்தோம்னா தண்ணி வந்து வெளியில் தெறிக்கும். அதனால் கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதை அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைக்கும் போது கெட்டியாக இருந்துச்சு. நான் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருந்த தண்ணியும் சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ 2 டம்ளருக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்போ தனியாக இருக்கட்டும். இப்போ இதில் இந்த கப்பில் தான் வந்து நான் ஜவ்வரிசி எடுத்தேன். இப்போ இதே கப்பில் வந்து பீட்ரூட் ஜூஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது 1 கப் அளவு வரும். இப்போ இதை சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து கலர் பொடி சேர்க்காம நேச்சுரலான கலர் வந்து நம்ம சேர்க்குறோம். அதுவும் பீட்ரூட் சேர்த்து சாப்பிடையில இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ 2 டம்ளருக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இந்த மாதிரி இந்த ஜவ்வரிசி வடகத்தை ஸ்நாக்ஸாக கூட நம்ம கொடுக்கலாம். ரெண்டு ரெண்டு பொரிச்சு வச்சோம்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வடகம்னாலே பொதுவாக குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஜவ்வரிசியுமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். அதனால் தாராளமாக கொடுக்கலாம். இது வந்து கொதிக்கட்டும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா விழுது வந்து சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது காரம் கம்மியாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வந்து ஒரு 5 பச்சை மிளகாயை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு சேர்த்துருக்கேன். நான் வந்து கொஞ்சமாக போட்டதுனால எனக்கு வந்து அவ்வளோவா அரைப்படலை. இந்த மாதிரி நீங்கள் vadagam வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகாயை வாங்கி அரைச்சி நீங்கள் டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம vadagam செய்யும்போது டக்குன்னு எடுத்து சேர்த்துடலாம். இப்போ தண்ணி கொதிக்கையில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கலந்துடலாம். இது வந்து ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச ஜவ்வரிசியை வந்து சேர்த்துக்கலாம். பக்கத்தில் வந்து தண்ணி வந்து 2 டம்ளருக்கு பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, கலர்ஃபுல்லாக. வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கை விட்டுறக்கூடாது. கை விட்டோம்னா கெட்டியாயிரும். இப்போ கை விடாமல் நல்லா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மீடியமான ஃப்ளேமில் நல்லா அப்படியே கொதிக்க விட்டாச்சு. நல்லா வந்து பளபளன்னு நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து அமர்த்திடலாம். நான் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றலை, 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதாவது 4 கப்பு, எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் 4 கப்பு தண்ணி அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். நான் வந்து சூடு பண்ண தண்ணி அப்படியே தான் இருக்குது. இது ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகும். அப்போதைக்கு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கிட்டு நம்ம Kool vadagam மாதிரி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் லைட்டாக அந்த புளிப்பு டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். இது நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஈர துணியில் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். ஊற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், vadagam நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இதை பொரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம கலர் பொடியெல்லாம் சேர்க்கவே இல்லை. அந்த பீட்ரூட்டு தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும் இந்த vadagam. இப்போ பாருங்கள், அருமையான ஜவ்வரிசி Beetroot vadagam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. ஸோ ஹெல்த்தியான இந்த வடகத்தை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னா, அருமையான வெங்காய Kool vadagam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் தான் மாவு எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் 1 டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு எப்படி அரைச்சேன்னா, 1 கிலோ பச்சரிசி, 150 கிராம் ஜவ்வரிசி, அதாவது 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரைக்கும் ஜவ்வரிசி யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை மட்டும் கழுவிட்டு ஊற வைக்காமல் கழுவுன ஒரு நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு அப்படியே நம்ம தண்ணியை வடிச்சிட்டு வெயிலில் நல்லா மொறு மொறுன்னு காய விட்டு ஜவ்வரிசியும் சேர்த்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ இந்த 1 டம்ளர் அரிசி மாவில் அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த 1 டம்ளர் மாவு எடுத்ததில் அதே டம்ளரில் 3 டம்ளருக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து நம்ம கரைச்சிக்கலாம், கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். டைரெக்டாக நம்ம அப்படியே போட்டோம்னா கட்டி தட்டும். அதனால் இந்த மாதிரி கரைச்சிட்டு நம்ம ஊற்றினோம்னா கட்டிப்படாது. அதனால் நல்லா கரைச்சி விட்டேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு வந்து மீடியமாக வச்சுக்கணும். ரொம்ப ஹையில் இருந்துச்சுன்னா டக்குன்னு கட்டி தட்டிடும். அதனால் மீடியமாக வச்சுக்கிட்டு கிளறணும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்தோம்னா மிக்ஸ் ஆகாது. அதனால் இப்போவே உப்பு சேர்த்துக்கலாம். அரை உப்பாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்தில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி எடுத்து நம்ம கலந்துக்கலாம். சுடு தண்ணி தான் சேர்க்கணும், பச்சை தண்ணி வந்து சேர்க்க வேணாம். அதனால் எமர்ஜென்சிக்கு ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணியை சூடு பண்ணி வச்சுட்டோம்னா எடுத்து ஊற்றிக்கலாம். கை விடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இப்போ மாவு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா வந்து அரைச்சதை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பச்சை மிளகா விழுது வந்து சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா கலந்துக்கலாம். மாவு வெந்துருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, நல்லா அப்படியே கண்ணாடி மாதிரி பளபளன்னு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம அமர்த்திடலாம். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்க்கலாம், இல்லாட்டி கருப்பு எள் இருந்தால் கூட சேர்க்கலாம்.
இப்போ இதில் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே பளபளன்னு கண்ணாடி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸாக 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த கூழ் செய்யும்போது நல்லா கொஞ்சம் அகலமான அடிக்கனமான பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில எல்லாம் தெறிக்காது. இல்லாட்டி கொதிக்க ஆரம்பிக்கும் போது கையில் தெறிக்கும். இந்த வெங்காயம் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். அதாவது 1 டம்ளர் அரிசி எடுத்திங்கன்னா 9 டம்ளர் தண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து Kool vadagam தான் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி வந்து 9 டம்ளர் தாராளமாகவே தேவைப்படும். இந்த மாதிரி Kool vadagam செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 கிலோ அளவில் வந்து இன்றைக்கி 1 டம்ளர் தான் எடுத்து பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளருக்கே இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய கூட போட்டுக்கலாம். நிறைய போட்டிங்கன்னா உங்களுக்கு கிண்டுறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணும்போது ஒன்றும் தெரியாது. இந்த மாதிரி கிண்டிட்டு நல்லா ஆற விட்டுட்டு வீட்டில் பசங்க இருந்தாங்கன்னா பசங்கிட்ட கொடுத்து விட்டிங்கன்னா மாடியில் போய் நல்லா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு வந்துடுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நான் Kool vadagam செஞ்சு காமிச்சிருக்கேன். அதாவது வெங்காய Kool vadagam. அடுத்த வீடியோவில் killu vadagam வந்து செஞ்சு காமிக்கிறேன். வெங்காயம் போட்டு killu vadagam செஞ்சு காமிக்கிறேன். வேறு என்ன மாதிரி vadagam வேணும்னாலும் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அமர்த்திடலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எலுமிச்சை சாறு வந்து ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. நான் இப்போ அதில் வந்து 1 டம்ளர் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி தான் கலந்துருக்கேன். இப்போ இது வந்து நம்ம ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காய Kool vadagam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறுமொறுன்னு காஞ்சிருச்சு பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம பொரிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிருந்துச்சுன்னா சட்டுன்னு கருகி போயிடும். அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்க, அருமையாக வந்துருச்சு. வெங்காய Kool vadagam சூப்பராக ரெடி ஆயிருச்சு. ஸோ இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.